மனிதநேயம் போற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிட்டு நான் தீபக் கண்ணதாசன். இன்னைக்கு ஒரு சில விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக, ஆஹ் ஒரு சில விஷயங்களை பதிவு பண்றதுக்காக இப்ப நான் வந்திருக்கேன். என்னன்னா, காந்தி கண்ணாடி பாலாவோட பாலா ஹீரோவா நடித்த முதல் படம். Kpy Bala ஒரு நகைச்சுவை கலைஞராக இருந்து இப்போ ஹீரோவாக நடித்திருக்க முதல் படம். ஸோ படம் நல்லபடியா ஓடிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பாலாவை பத்தி விஷயங்களை பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்க்ரோல் பண்ணும்போது பார்த்தா உமாபதினு ஒரு கேரக்டர், அண்ணன் வந்து சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு போட்டிருந்தது அந்த சேனல்ல. சேனலும் புதுசா இருந்தது, ஏதோ அறம் நாடு அப்படின்னு போட்டிருந்தது. அண்ணனும் கொஞ்சம் புதுசா தான் இருந்தாரு. ஆஹ் ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இலுமினாட்டிகள்னு நிறைய பேரை சொல்லியிருந்தாங்க. ஈவன் கமல் சாரை கூட அதுல ஆஹ் சேர்த்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த அப்படியே பரபரப்பாக்கி விட்டு அவங்க கொஞ்ச நாள் எல்லாரும் அதை பின்னாடி டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்துல பாலாவை இழுத்து விட்டுருக்காரு. நிறைய பேரை இழுத்து பேசியிருக்காரு. நேபாளில் அப்படி நடந்துச்சு, இங்க நடந்துச்சு, போபால்ல நடந்துச்சு, நேபாளில நடந்துச்சு, எல்லாம் பேசியிருக்காரு. எல்லாம் ஓகே தான். ஆனா ஒரு நெடுங்காடுன்னு ஒரு சின்ன கிராமத்துல இருந்த ஒரு சினிமா ரசிகன் இங்க வந்து ஒருத்தர்கிட்ட தஞ்சமா தஞ்சம் அடைஞ்சு, அமுதவாணன் ஒருத்தர்கிட்ட தஞ்சம் அடைஞ்சு அவர் மூலியமா இன்னைக்கு சினிமால படிப்படியா முன்னேறி வந்த ஒருத்தன் இன்னைக்கு ஒருத்தன் பெரிய ஆள் ஆயிட்டா உங்களுக்கு எல்லாம் பொறுக்காதா? இல்ல நான் கேக்குறேன். அதை என்ன பண்ணிட்டான்? நாலு பேத்துக்கு நல்லது செய்யறான், அவ்வளவுதான். நீங்களே கேள்வி கேட்கிறீங்க, நீங்களே பதில் சொல்லிக்கிறீங்க, நீங்களே வந்து அவன் தப்பானவன் சொல்லிக்கிறீங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல இல்ல பாலா நல்லவர் தான், ஆனா அவர் கையில எடுத்தவங்க யாரு? கையில எடுத்தவங்க இப்ப பாலாவை தப்பா சொல்றீங்களா? அந்த வீடியோவே பயங்கர குழப்பமா இருக்கு. ஒரு மெச்சூர்டா இருந்த மாதிரியே தெரியல. நீங்களே வந்து பாலா கெட்டவங்கிறீங்க, அப்புறம் பாலாவை கையில எடுத்தவங்க தான் கெட்டவங்கிறீங்க, அப்புறம் பாலாவை யாரோ கையில எடுத்து அவங்கள வந்து ஆட்டி படைக்கிறாங்க அப்படிங்கிறீங்க. அப்புறம் இதுல என்ன பாலா வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் செட்டிங் பண்ணி எடுத்து சீன் போடுறான்றீங்க, அப்புறம் பாலா நல்லவன் தாங்கிறீங்க. ஏய் நீ என்னதான் சொல்ல வரீங்க? பாலா நல்லவங்கிறீங்களா கெட்டவங்கிறீங்களா? அவன் நல்லது செய்யறாங்கிறீங்களா இல்ல கெட்டது செய்யறாங்கிறீங்களா? ஏதோ ஒரு முடிவுக்கு முதல்ல அந்த வீடியோல ஒழுங்கா வந்தீங்களா? வரல. அதுக்குள்ள ரெண்டாவது வீடியோ போடுறாங்களாம் ஆதாரத்தோட. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கட்டுமா? உங்களுக்கு ஏதாவது ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கா? ஒரு வண்டியை சேலுக்கு போட்டோம்னா போய் ஓஎல்எக்ஸ், ஃபேஸ்புக் இதெல்லாம் சர்ச் பண்ணி பாருங்க. நம்பரு பேரு எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு தான் போடுவாங்க. நம்பரு பேரு எல்லாத்தையும் பிளாக் பண்ணி மறைச்சு தான் போடுவாங்க. அது மிஸ்யூஸ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. சோ அந்த மாதிரியான விஷயங்கள இது அந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் இந்த நம்பர் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கலாம். இன்னொன்னு, நீங்க சொல்ற ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து இன்சூரன்ஸ் இல்ல, ஆஹ் இது இல்ல, அது இல்ல, திருட்டு வண்டியா அப்படின்னா, ஏன்னா திருட்டு வண்டி எப்படா நாட்டுக்குள்ள ஓடும்? நான் என்னடா பொம்மை ஆம்புலன்ஸ் வச்சு வீட்டுக்குள்ள ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நாட்டுக்குள்ள ஓடுறா வண்டி திருட்டு ஆம்புலன்ஸான்னு கேக்குறேன். திருட்டு திருடி ஆம்புலன்ஸை வாங்கிட்டு நாட்டுல ஓட விடுவானா மக்களுக்காக? இல்ல என்ன ஒரு ஒரு நம்ம பேசணும்னு பேசுறதா சொல்லணும். அதாவது இந்த வீடியோ எப்படி தெரியுமா இருந்தது, ஒரு பத்து வீடியோ பதினஞ்சு வீடியோ பாலாவை பத்தி எல்லாம் நல்லவனா சொல்லிட்டு இருக்கும்போது அவன் இவரும் நல்லதா சொல்லுவாரு அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக பாலா கெட்டவன் அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்ல, ஒரு சின்ன ஒரு பொரிய தட்டி விட்டு பாலா வந்து சர்வதேச தீவிரவாதி, டேய் அநியாயம்டா எப்பா, அந்த பையன் இப்பதான் நெருங்காட்டுல இருந்து வந்து நெருங்காடு காரைக்கால் பக்கத்துல ஒரு கிராமத்துல இருந்து வந்து இப்பதான் முன்னேறி ஒரு படம் தான் முடிச்சிருக்கான். சீனியர் ஜேர்னலிஸ்ட் உமாபதி அவர்களே, ஆஹ் என்னன்னா பாக்ஸர்ஸ் பவுன்சர்ஸ் சொல்றீங்க, அது வந்து பாலா எதுக்கு கூட்ட போறான், அவன் ஹெல்ப் தானே பண்றான், எதுக்கு எல்லாத்தையும் தடுக்க கூட்டு போறான்னா, நார்மலா ஒரு சின்ன ஆர்டிஸ்ட் சின்னதா ஃபேம் உள்ளவங்க, ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபேம் உள்ளவங்களே வெளியில வந்தா ஒரு நாலு பேர் சொல்றது வழக்கம். நாளைக்கு பாலாவை பத்தி பேசுறீங்க, நீங்க போகும்போது நாலு பேர் உங்கள்கிட்ட சார் நல்லா பேசுறீங்க சார் கை கொடுக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி நாலு பேரு ஒரு நாற்பதாயிரம் பேரு ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடுற இடத்துல ஒரு நாற்பது பேர் நானூறு பேர் சூழும் போது பவுன்சர்ஸ் இவங்களெல்லாம் வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் யார் ஈவெண்ட் நடத்துறாங்களோ, ஒரு காலேஜ் நடத்துதோ இல்ல ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸோ அவங்க அரேஞ்ச் பண்றது. இவங்க வந்து சேஃபா அவர் வந்து மேல போயிட்டு திருப்பி கீழே வர்றது சேஃபா அந்த டைம்ல ஈவெண்ட்டை முடிக்கிறதுக்காக அரேஞ்ச் பண்றது தான் பவுன்சர்ஸ் ஒழிஞ்சு பாலா தனிப்பட்ட முறையில சம்பளம் கொடுத்து எந்த பவுன்சர்ஸையும் வச்சு இல்ல. பாலா கிட்ட ஆல்டோ கார் இல்ல அப்படின்னு யார் சொன்னா? நீங்க போய் பாத்தீங்களா? சரி, பாலா டெய்லி ஒரு ஒரு கார்ல வந்து இறங்குறாரு, கேட்டா ஃப்ரெண்டு காருங்கிறாரு. ஆமா, கார் இருக்கவன் அவன் கார்ல வர போறான், கார் இல்லாதவன் இன்னொருத்தன் கார்ல தான் வந்து இறங்குவான். இது இன்னும் பெரிய இது, இதெல்லாம் ஒரு விஷயம்னு எடுத்து பேசி அதுக்கு ஏத்தாப்புல உட்காந்துட்டு அவங்க கொடுக்குற ரியாக்ஷன் அந்த ஆங்கர், ஏ அப்பா ஒன்னும் அம்மா சொல்லிக்கு தேராது உங்களோட டாக்குமெண்ட்ஸ், உங்களோட வெரிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம். அந்த ஆங்கர் வந்து ஒரு ஆதாரத்தை காட்டினாப்ல, இந்த மாதிரி வந்து ஜெப்டோல ஓட்டுற பையன் வந்து இங்க பாருங்க, அந்த பையனோட வண்டி இதை மறைச்சிருக்காங்க, ஸ்கெட்ச் போட்டு அடிச்சிருக்காங்கண்ணே, ஸ்கெட்ச் போட்டு அடிச்சிருக்காங்க. நானு அப்பா தம்பி நம்பர் பிளேட் தான்ப்பா ஸ்கெட்ச் போட்டு அடிச்சிருக்காங்க, ஆளையே ஸ்கெட்ச் போட்டு மறைக்கல, ஒண்ணும் இல்ல. பம்மல்ல ஜெப்டோ நெட்வொர்க் டூன்னு சொல்லி கணேஷ் மண்டபம் பக்கத்துல ஒரு ஹப் இருக்கு. அந்த ஹப்புக்கு போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பையன் இன்னும் பார்ட் டைம்ல ஜெயின் காலேஜ் படிக்கிற பையன் இன்னும் பார்ட் டைம்ல ஜெப்டோல அந்த வண்டியை வச்சுதான் டெலிவரி பண்ணிட்டு இருக்கா போல. ஓகேவா? இப்போவும் அங்க போனீங்கன்னா அந்த பையன் இருப்பாப்புல. அந்த பையனை பார்த்துட்டு அந்த வீடியோவை நான் எடுத்து அடுத்து அப்லோட் பண்றேன். ஹர்ஷா சாய், சுதன் குராங், அப்புறம் சுமன் செட்டி, அப்புறம் விவேக் ஓப்ராய், இவங்க எல்லாம் நல்லது செஞ்சாங்க. இவங்க எல்லாம் அவங்க பத்தி இவங்க இவங்க பத்தி இவங்க இவங்க பத்தி செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் கரெக்டு தான். அவங்களெல்லாம் எப்படி வரிசையா அடி ஒருத்தரை மாத்தி ஒருத்தரை அடிச்சு காலி பண்ணீங்களோ அதே மாதிரி இப்ப பாலாவை காலி பண்ணலாம்னு வந்திருக்கிறீங்க. அதுதான் இப்ப உங்களோட முழு முதல் வேலையா இருக்குது. இதை வந்து ஆரம்பிச்சு விட்டது இந்த கூல் சுரேஷ்னு ஒருத்தன் நினைக்கிறேன். அவன் தான் ஆரம்பிச்சு விட்டான். ஆரம்பிச்சு விட்டானா இல்லையோ, அவன் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேசினது. அவன் இந்த சமுதாயத்துல இருந்து புறக்கணிக்கப்பட வேண்டியவன், சினிமால இருந்து புறக்கணிக்கப்பட வேண்டியவன். ஏன்னா அவன் சமுதாயத்துக்கு எதுவும் செஞ்சதில்லை, சினிமாலையும் எதுவும் செஞ்சதில்லை. அவன் இனிமேல் செய்வானா, ஏதாவது ஒண்ணு நடிப்பானா, அவன் நல்ல கேரக்டர் கொடுத்தாலும் அதை ஓவர் ஆக்டிங் பண்ணி கெடுத்துருவான். ஒரு சுய அறிவு, சுய மரியாதை, ஒரு மேடை நாகரிகம் நான் எதுவுமே தெரியாத ஒரு நாகரிகமற்ற ஒரு ஆள் யாருன்னா அது கூல் சுரேஷ் தான். ஏன்னா மேடையில ஒரு ஆங்கரிங் பண்ற பொண்ணுக்கு அந்த பொண்ணோட அனுமதி இல்லாம மாலையை தூக்கி கழுத்துல போட்ட ஒரே ஆள் யாருன்னா கூல் சுரேஷ் தான். பகிரங்கமா நீங்க மன்னிப்பு கேட்டதுனால அவர் உள்ள இல்லாம இருக்காரு, இல்லைன்னா அந்த பொண்ணு தூக்கி அவர் உள்ள வச்சிருக்கோம். அப்படியாப்பட்ட ஒருத்தன் இவனுக்கு பணம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு கேட்டால அவனை வந்து பார்க்க சொல்லுங்க, பணம் எங்க இருந்து வந்தது? உனக்கு உன் வாழ்க்கை எப்படி ஓடுது? நீ யூஸ் பண்ற ஐபோன் ஐசரி கணேஷ் சார் கொடுத்தது, உன் பசங்களுக்கு வேல்ஸ் காலேஜ்ல இருந்து ஐசரி கணேஷ் சார் ஸ்பான்சர் பண்ணி படிக்க வைக்கிறாரு. இப்படி ஒரு ஒரு விஷயமும் நீ ஸ்பான்சர்லயே வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தன் இன்னொருத்தங்களுக்கு ஒருத்தர் பண்ற ஸ்பான்சரை பத்தி பேசலாமா? இந்த ஊர்லயே பொது நல கூடங்கள், சமூக நல கூடங்கள் எல்லாம் இருக்குது. சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ், ஆரம்ப நல சுகாதார நிலையம்லாம் இருக்கு. இந்த ஆரம்ப நிலை சுகாதார நிலையம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எந்த ஆர்கிடெக்ட் வடிவமைச்சதுன்னு கொஞ்சம் வந்து சொல்றீங்களா? ஏன்னா அதுல அப்படி ஒரு ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குதான்றது தெரியல. ஒரு நீட்டா ஹால் இருக்கும், அதுல டாக்டருக்கு ஒரு ரூம் இருக்கும், நர்சிங் ஸ்டேஷன் இருக்கும், மெடிசன் இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எய்டு பண்றதுக்கான விஷயங்கள், சின்ன சின்ன ஜுரம் அந்த மாதிரி விஷயங்களை பாக்குறதுக்கான ஒரு ஆஸ்பத்திரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி ஆர்கிடெக்டோட டிசைனு, அவரோட இது, இவரோட இது, இதெல்லாம் எனக்கு என்ன எங்க போய் நீங்க எல்லாம் உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த நாடு, ஏன்னா வேற யாருன்னா சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்துட்டு இப்படிதான் நாட்டுக்கு வந்து உங்களோட விஷயங்களை வந்து சொல்லுவீங்களா? ஜேர்னலிஸ்ட்னா கொஞ்சம் நம்புவாங்கல்ல, ஆஹ் ஏதோ உண்மையை சொல்லுவான்பான்ட்டுன்னு. இது ஜேர்னலிஸ்ட் செய்யற செயலா அது? உங்களை மாதிரி சில புல்லுருவிகள்னால மட்டும்தான் இந்த மாதிரி சில நல்லவர்கள் அழிக்கப்படுறாங்க, தோற்கடிக்கப்படுறாங்க, நிராகரிக்கப்படுறாங்க. நீங்க உங்க சுயநலத்துக்காக ஒரு சேனல்ல உட்காந்துட்டு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் காசுக்காக அங்க நீ காசு வாங்காம இப்ப உமாபதி சார் நீங்க இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து பேசுறீங்க, சொல்லுங்க. இது என்ன சமூக சேவைக்காகவா பேசுறீங்க? காசை வாங்கிட்டு தானே பேசுறீங்க அங்க. இல்ல ஃப்ரீயா நான் இது காசு வாங்காம பண்ணி தரேன்னு சொல்லுங்க பாப்போம். தெரு தெருவா ஒரு ஆட்டோ எடுத்துறா, சரி அவன் தேச துரோகின்னு தெரியுதுல்ல, அப்ப வாங்க உங்க காசை போட்டு தெரு தெருவா போய் எல்லா இடத்துலயும் சொல்லுங்க பாலா தேச துரோகி, பாலா தேச துரோகி. ஒரு பைசா அந்த மக்களுக்காக நீங்க யாரும் இழப்பீங்களா? அதாவது பாலா கேபிஒய் பாலா அப்படின்ற ஒரு ஆளு, நீங்களே கேபிஒய் கேபிஒய்னு ஒவ்வொரு விஷயமும் சொல்றீங்க. அப்படி பாலாங்கிற ஒரு ஆளு ஆல்ரெடி கேபிஒய் அது இது இது இப்படி பல ப்ரோக்ராம்கள்ல பிரபலம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் சமூக சேவையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனா நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு, சமூக சேவை செஞ்சு பிரபலம் ஆயிட்டு அதுக்கப்புறம் இந்த சேனல்லாம் வந்து பிரபலம் தேடுறாரு, பிரபலமாக பாக்குறாரு, இது பண்றாரு, அது பண்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தனை நல்லது செய்யறதுக்கு ஃப்ரீயா விடுவோமே, அவன் நல்லது செஞ்சு வரட்டுமே, அந்த நல்லது நாலு மக்களுக்கு போய் சேரட்டுமே, அதை ஏன்னா சேர விட மாட்டீங்க? நீங்க இந்த மாரி பேசுறதுனால, நீங்க இந்த மாதிரி நெகட்டிவா கொண்டு போறதுனால அவரை கஷ்டப்பட்டு தான் கையில இருந்து காசை போட்டு செஞ்சவனுக்கு கெட்ட பேர் வந்து வந்துச்சுன்னா அவனுக்கும் அவன் குடும்பமும் அவன் குடும்பம் அவனை அடுத்து செய்ய விடுமா? இல்ல அவனை சுத்தி இருக்கவங்க செய்ய விடுவாங்களா? இல்ல அவனுக்கே அந்த எண்ணம் வராதா? ச்சே, நம்ம இவ்வளவு செஞ்சு நம்மளை இப்படி தூக்கி எறிஞ்சிட்டாங்களேன்ற எண்ணம் வரவே வராதா? ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு மனசு இருந்தா போதும், காசு இருந்தா போதும். அது அவன்கிட்ட இருக்க காசை வச்சு சின்னதா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு ஆசைப்பட்டு இப்பதான் அதை கட்டி ஒரு உருவ எடுத்து வந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் கட்டிட்டான், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், இதெல்லாம் வந்து இதுக்கு ஆர்கிடெக்ட் தான் வரணும், அதுதான் வரணும். அந்த பேட்டிலேயே நல்லா வாயில வருது. அந்த பேட்டிலேயே பாருங்க, எப்ப திரைப்படம் வரும்போது கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கு, லைசன்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நிறைய இருக்கு, அது முடிச்சோடனே திறப்பு விழா வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் உங்க காதுல உள்ள உங்க கண்ணுக்கு தெரியல இல்ல. நான் ஆரம்ப கட்டத்துல இருந்து பாலாவை தூரத்துல இருந்து பார்த்து வாட்ச் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆளு. அதே மாதிரி ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணும் போதும் இது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கும் ஆறு அறிவு இருக்கு சார், எங்களுக்கும் ஆறு அறிவு இருக்கு. அதை வச்சு நாங்களும் பாக்குறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் நடந்திருக்கு, நடந்ததை வச்சுதான் அந்த பையனுக்கு அவ்வளவு அப்ரிசியேஷன். அது பொறுக்காம நீங்க எல்லாம் பேசுறீங்கிறது தெரியுது. சோ நான் என்ன சொல்றேன்னா, அந்த வீடியோ முடிஞ்சிருச்சுன்னா இந்த வீடியோவும் முடிஞ்சிருச்சு, அந்த வீடியோ முடியலன்னா இந்த வீடியோவும் முடியல. மீதியை அடுத்த வீடியோல பார்ப்போம்.